வணக்கம். எடப்பாடி பழனிசாமி மீது கடும் அதிருப்தியில் இருக்கும் அமித்ஷா அவர்கள். எடப்பாடி பழனிசாமியை முழுவதுமாக நம்பி தேசிய ஜனநாயக கூட்டணியை அதிமுகவுடன் இணைத்து அமித்ஷா தொடர்ந்து பயணித்து வந்தார். அதற்காக பல தியாகங்களை பாஜக தலைமை விட்டு கொடுத்தது. குறிப்பாக தமிழக பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை மாற்றப்பட்டு அவருக்கு பதிலாக நயினார் நாகேந்திரன் மாற்றியமைக்கப்பட்டார். இருந்தபோதிலும் எடப்பாடி பழனிசாமியின் கட்சி தலைமையை ஏற்று தமிழகத்தில் எந்த கட்சிகளும் அதனுடன் கூட்டணிக்கு வரவில்லை. இது அமித்ஷாவிற்கு கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. பல மாதங்களாக விட்டுக் கொடுத்து வந்த அமித்ஷா தற்போது ஓ பன்னீர்செல்வத்தை நேரில் அழைத்து பேசியுள்ளார். இதற்கான பின்னணி காரணங்களாக பார்க்கப்படுவன. தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியின் தலைமையேற்று பாமக, தேமுதிக, புதிய தமிழகம் உள்ளிட்ட கட்சிகள் கூட கூட்டணிக்கு வரவில்லை. பழைய தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்த டிடிவி, ஓபிஎஸ் போன்றோர் கூட கூட்டணி விட்டு வெளியேறிவிட்டனர். எனவே இனி இந்த கூட்டணி தேருமா என அமித்ஷாவிற்கு சந்தேக கணக்கில் எழும்பியுள்ளது. இதனால் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக நிர்வாகிகளிடம் அமித்ஷா மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாக கூறப்படுகிறது. பிரிந்து சென்றவர்களை சேர்க்காவிடில் இந்த கூட்டணி வெற்றி பெறுவது மிகவும் கடினம். செங்கோட்டையன் போன்ற முக்கிய தலைவர்கள் தவெகவுக்கு சென்ற பிறகு தவெக பலம் பெற்று வருவதையும் அமித்ஷா தெளிவாக எடுத்துரைத்துள்ளார். இதே நிலை நீடித்தால் இந்த கூட்டணி வெற்றி பெறுவது கடினம். திமுக மீண்டும் ஆட்சி அமைத்தால் அது பாஜகவுக்கு மிகப்பெரிய தலைவி தலைவலியை ஏற்படுத்தும் என அமித்ஷா கொதித்து போயுள்ளாராம். எனவே எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தை எல்லாம் கடந்து அமித்ஷா தனது வேலையை காட்ட ஆரம்பித்துள்ளார். குறிப்பாக ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரனை மீண்டும் கூட்டணிக்குள் உள்நுழைக்க அமித்ஷா முயற்சிகளை எடுத்து வருவதாக கூறப்படுகிறது. செங்கோட்டையன் போன்றோரை விட்ட பிறகு அதிமுக தலைமை அதை மகிழ்ச்சியாக கொண்டாடுவதை அமித்ஷா போன்றோரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. குறிப்பாக கொங்கு மண்டலம், தென் மாவட்டம் என அனைத்து இடத்திலும் அதிமுக வீக்காக இருக்கிறது. பாஜக துணை இல்லாமல் கொங்கு மண்டலத்தில் அதிமுக வெற்றி பெறுவது கடினம். அதேபோல் டிடிவி, ஓபிஎஸ் துணை இல்லாமல் தென் மாவட்டங்களில் அதிமுக வெற்றி பெறுவது மிகவும் கடினம். எனவே மீண்டும் பிரிந்து சென்றவர்களை அதிமுக கூட்டணிக்குள் வர வைக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அமித்ஷா அழுத்தம் கொடுத்து வருவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. எனவேதான் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் டெல்லி சென்று அமித்ஷாவை நான் சந்தித்து வந்ததாக கூறப்படுகின்ற நிலையில் அதிமுக தலைவர்களும் அதிமுக தலைமையும் அது பற்றி எந்த கருத்தும் கூறாமல் அமைதியாக இருந்து வருகிறது. அதேபோல் தமிழக பாஜக தலைவராக உள்ள நயினார் நாகேந்திரனின் செயல்பாடுகள் தற்போது திருப்திகரமாக இல்லை என்பதால் அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருந்தபோது இருந்த ஆர்வம் தற்போது பாஜக தொண்டர்களிடையே காணப்படுவதில்லை. அதிலும் அமித்ஷா அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து அரசியல் சார்ந்த காணொலிகள் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.